Annamalai, Ravindran Duraisamy team, RD team, பிஎம்ஓல எங்களோட செல்வாக்கு, சில தலைவர்கள்ட்ட எங்களோட கான்டாக்ட்ல ஒரு தனி அணி அமைச்சு இவரை மூணாவது தள்ளிடுவோம்னு உள்ள வந்துட்டாரு.
ம்.
அதான் நான் காலரை தூக்கி விட்டுட்டு சொன்னேன்.
ம்.
20% உள்ள கொண்டு வந்தது நாங்க தமிழ் மண்ணில் பண்ண இருந்த அரசியலை முறியடிக்கிறதுக்கு வந்துட்டாப்புல. அண்ணாமலை பிளஸ் seeman காம்பினேஷன் அச்சத்துல உள்ள வந்திருக்கிறாரு. அதை பிஎம்எம் நாங்க நடத்தி காட்டிடுவோங்கிற பயத்துல உள்ள வந்திருக்காரு.
ம்.
இதுதான் 100க்கு 100 உண்மை. நடந்த விஷயத்தை டேட்டாவோட நான் சொல்றேன். அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு. அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் இலவசம், இங்கேயும் இலவசம், அங்கேயும் டாஸ்மாக், இங்கேயும் டாஸ்மாக்னு கல்லுக்காக நின்னுட்டாரு. விஸ்கி பிராண்டிக்கு எதிராக போயிட்டாரு. பாஜக மோடிக்கு செல்வாக்கு இருக்கு, அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்கு, சட்டமன்றத்துல பாஜக ஒண்ணும் இல்லைன்ட்டாரு.
சரி.
சீமான இனிமேலும் யாராவது 234 பண்ணி தெளிவுபடுத்தின பிறகு யாராவது சொன்னா அவங்கள லீச்சஸ்ங்கிற வார்த்தையை எச்சித்தனமா பேசுறாங்கிற வார்த்தையை சொல்லலாம். இந்த பெரிய லெவல்ல இருக்க ரீச்சஸுக்கு முகமுடியை தான் கிழிச்சு எறிவேன்.
ம்.
எச்சரிக்கை, யாரை எச்சரிக்கை பண்றான்னு புரிஞ்சிக்கோ. பெரிய லெவல்ல இருக்க லீச்சஸுக்கு முகமுடியை கிழிச்சு எறிவேன். 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட எடப்பாடி கூட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சொன்னானா என் தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர், சொன்னானா என் தம்பி என்னோட அதிக ரீச் கொண்ட என் தம்பி ரங்கராஜ் பாண்டே, சொன்னானா இல்லையா? மனச்சாட்சி உள்ளவங்க சொல்லணும். என்ன சொன்னீங்க? பாமக நிக்கிறதே நாளைக்கு கூட்டணிக்கு அதிமுக விலகி பாமக வச்சு ஃபைட் கொடுக்க போறீங்கன்னு. 36% வாக்குல 1/3 12% வாக்கு தான் பாமகவுக்கு வந்தது. naam tamilar seeman போராட்டத்தை ஆதரிச்சாரு. ராவணனும் இடும்பாவணனும் கார்த்திக்கும் பேர் 1% ஓட்டு தான் நாம் தமிழர் சீமானுக்கு வந்தது. 23% ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போச்சு. இடைத்தேர்தலும் 10% போனா அது இடைத்தேர்தல். மீதி 13% எப்படி போச்சு? அடா 13% போச்சு இடைத்தேர்தல் வச்சுக்கோ. 10% கூடுதலா எப்படி போச்சு? ரங்கராஜ் பாண்டே நேருக்கு நேர் வாதிக்கலாமா? எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்ல, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லன்னு ஏன் ரங்கராஜ் பாண்டே எடுத்து சொல்றேன்னா, கற்பனையா போலியா பொய்யான அணிகளை வச்சு அணிகளை உருவாக்கி மக்கள்கிட்ட மோசடித்தனமான கருத்து கணிப்புகளை மக்கள் மனசுல ரங்கராஜ் பாண்டே திணிக்கும் போது இதை நாம சொல்லாம இருக்க முடியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், கூட்டணி ஆட்சி கூட்டாட்சி என்ற வாதம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் சமகாலத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்த வாதமாக இருந்தது. அது வந்து எரிய நெருப்பில் எண்ணெய் ஊத்துற மாதிரி அமித்ஷா திரும்பவும் அந்த வார்த்தையை சொல்லி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சச்சரவை ஏற்படுத்தியிருக்காரோன்ற மாதிரி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார் இது?
அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு சொல்றது மூலமா 11.4% அண்ணாமலை எடுத்து வச்ச வாக்கு, அண்ணாமலை லீடரா காட்டி மோடி பிரதமர்னு எடுத்த ஓட்டு, மோடி பிரதமர் அண்ணாமலைக்கு உழைப்பு, இந்த 11.4% தாமரை ஓட்டுக்கு 19.4% ரெட்டலை ஓட்டுக்கு இணையாட்டு சீட்டு வேணும். 2 ரெட்டலைன்னா ஒரு தாமரை நிற்கணும், அல்லது இந்த ஓட்டு உங்களுக்கு வராது, ஸ்டாலினுக்கோ சீமானுக்கோ போகும். அந்த நிலைமை உருவாகுங்கிறத பிஎம்ஓவுக்கு வந்து அண்ணாமலை தரப்பு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்.
பலத்துக்குரிய சீட்டு வாங்கி தீரணும், எடப்பாடி கிட்ட ஏமாறக்கூடாது. நான் தலைவர் போஸ்டை பற்றி போனது எனக்கு கவலை இல்லை, ஆனால் பாஜக தன் பலத்துக்குரிய சீட்டை வாங்கி தீரணும். குறைஞ்சபட்சம் 2:1 120 சீட்டு அதிமுக ரெட்டையிலன்னா 60 சீட்டு தாமரையில் நிற்கணும். 65 சீட்டு டார்கெட். 3.7% வாக்குக்கு 20 சீட்டு 2021 வாங்கினோம்னா 11.4 சீட்டுக்கு 65 4% வாக்குக்கு 65 சீட்டு வாங்கணும்னு பிஎம்ஓவில் அண்ணாமலை சொல்லிட்டாரு, அமித்ஷாட்ட சொல்லிட்டாரு, அரவிந்த் மேனன் சுதாகர் ரெட்டிகிட்ட நானே ரிப்போர்ட் கொடுத்துட்டேன். ஸோ இந்த அடிப்படையில் அவங்க பலத்திற்கேற்ற பங்கீட்டுக்கு தான் ஒரு குழப்பத்தை குழப்புறதுக்காக கூட்டணி ஆட்சி, யார் முதல்வர் எல்லாத்தையும் அமித்ஷா அடிச்சு விடுறாரு. இது இப்படி போகும், டிஸ்கஷனில் போகும். அண்ணாமலை அவங்க வீழ்த்திட்டா எடப்பாடி நினைக்கலாம், இல்லை வீழ்த்தலை, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அண்ணாமலை வந்து ஒரு தனி அணி அமைச்சு 30% பலமுள்ள ஒரு அணி அமைச்சு நீங்கள் 20% பலமுள்ளவங்களை மூணாவது தள்ளிடுவார். ஏற்கனவே 1/3 இடத்துல மூணாவது தள்ளினவர் 2/3 இடத்துல மூணாவது தள்ளிடுவாருங்கிற அந்த சூழ்நிலையில் எந்த கண்டிஷனும் இல்லாமல் ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ளே வந்திருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட மேக்சிமம் கறந்துடணுங்கிறதுல அமித்ஷாவும் டெல்லி பாஜகவும் தெளிவாக இருக்கிறாங்க. கடந்த காலத்தை மாதிரி ஏமாறதுக்கு அவங்க தயாரா இல்லை, மோடி ஏமாற மாட்டார். ஸோ இந்த அடிப்படையில் பலத்திற்கேற்ற பங்கீட்டுக்காக கூட்டணி ஆட்சிங்கிறத அமித்ஷா சொல்லியிருக்கிறார்.
சார், கூட்டணி ஆட்சின்றதை தாண்டி அதிமுகவில் ஒருவர் தான் முதல்வர்னு சொல்றாரு. ஏன் இபிஎஸ்ன்னு சொல்ல முடியாதுங்களா?
இபிஎஸும் இல்லைன்னு சொல்லலை. அமித்ஷா காலில் விழுந்த தங்கமணி போன்றவர்களே இருக்கலாம். ஒரு முன்னாள் எம்பி இப்போ பார்த்துட்டு வந்தேன், எனக்கே ஆச்சரியமா இருந்தது சார், டக்குன்னு தங்கமணி அமித்ஷா காலில் விழுந்துட்டாருன்னு.
ம்.
தப்பு இல்லை, அந்த கட்சி கலாச்சாரம். நான் தங்கமணியை இது சொல்லலை, தங்கமணிக்கு வந்து எந்த ஒரு ரெய்டும் எதுவும் வராதுங்கிறத நான் தான் சொல்லியிருந்தேன்.
ம்.
ஸோ அவரும் அதுக்கு தக்கன அங்கே தன்னோட தகவமைச்சுக்கிட்டார். தன்னை தப்பு இல்லை, அந்த கட்சியில் அப்படி தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு தோதா ஒருத்தரை கூட தங்கமணியை கூட சிஎம் கேண்டிடேட்டாக அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணலாம். ஏன்னா எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணால் எதிர்ப்பு இருக்குது.
ம்.
முக்குலத்தோர் போட மாட்டாங்க.
ம்.
Sasikala, Dhinakaran, OPS, politically vibrant community Mukkulathor community.
சரி.
Kallar, Maravar, Agamudayar, Vallambar, மணியக்காரர்னு அவங்க ஒரு politically vibrant community Mukkulathor community.
ம்.
Kallar, Maravar, Agamudayar மூணு வர சொன்னாலும் மணியக்காரர், வல்லம்பர் எல்லாம் சிற்றரசு, வல்லம்பர் சிற்றரசு, தென் படிக்காசு வல்லம்பர், தென் நத்தம் விஸ்வநாதன் வல்லம்பர். வல்லம்பர்களும் அகமுடையார் அந்த ரூட்டுக்குள்ளே வந்து முக்குலத்தோர்னு வந்துடுறாங்க. அப்போ அவங்க ஒரு பொலிட்டிக்கலி ஒரு வைப்ரண்ட் கம்யூனிட்டி அது.
ம்.
தாங்களும் லோக்கலில் பொலிட்டிக்ஸ் பண்ணி இன்னைக்கு கருத்துருவாக்கத்தில் இந்த கம்யூனிட்டிக்காரங்க ஊடகத்துக்குள்ளேயும் பெரிய அளவுக்குள்ளே வந்துட்டாங்க. இன்னைக்கு ஊடக புரட்சி வரும்போது முக்குலத்தோர் கம்யூனிட்டியும் ஊடகத்துக்குள்ளே பெரிய அளவு வந்து ஒரு கருத்துருவாக்கத்தையும் பண்ணக்கூடிய அளவு வந்துட்டாங்க.
ம்.
அவங்க டாப் டு பாட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருக்கிறாப்புல. என் தம்பி மருது அழகராஜ் உணர்வில் தான் அந்த கம்யூனிட்டி ஃபுல்லாக இருக்காங்க. அப்போ எடப்பாடி சிஎம்மாக சொன்னால் இந்த கம்யூனிட்டி ஓட்டு வராது.
ம். சார், ஆனால் முன்னாடி சொன்னாருங்களே, இங்கே வந்தப்போ எடப்பாடி தான் முதல்வர்னு சொன்னார். இப்போ அதிமுகவில் ஒருவர். இந்த குழப்பத்திற்கு காரணம் என்ன?
குழப்பத்துக்கு காரணம் எடப்பாடி பாஜகவை கலத்தி விட போய் மாற்றணி அமைக்க போறாருங்கிற ஒரு தகவலை இன்னொரு ரூட்டில் எடப்பாடியை பற்றி போட்டு கொடுக்கவும் அந்த லெவலில் அலர்ட்டாக போகிறாரு அமித்ஷா.
ம். ஓ! அப்படிப்பட்ட தகவல்லாம் போச்சுங்களா அங்க?
போச்சு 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 அலர்ட்டாக போகிறார் அமித்ஷா. ஒரு சிலர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தாரு போனார். ஸோ அவங்க அலர்ட்டாக இருந்துருவோம். நம்ம என்னங்க, நம்ம எடுத்த ஓட்டுக்கு சீட்டு வாங்கிடுவோம். நம்ம தானே விளங்கோட்டில் ரெண்டாவது வந்தோம், ஒரு நாலாவது தானே போனார்.
ம். ம்.
புதுச்சேரியில் நம்ம தானே ரெண்டாவது வந்தோம்.
சார், ஒடிசா, டெல்லி போல வந்து தமிழ்நாட்டுல அரசியல் சூழ்நிலைகள மாத்த முயற்சிக்கிறதா பாஜக அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
ஒரிசா டெல்லி எல்லாம் பாராளுமன்றத்தில் பாஜக ஜெயித்த இடங்க.
ம்.
சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கம்பேரிசன் சொல்லும்போது நியாயமாக சொல்லணுங்க.
ம். ம்.
சும்மா இங்கே வந்து தோத்த இடத்துக்குள்ளே மேம்படுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, தப்பு இல்லையே.
புரியுதுங்க சார். ஆனா இபிஎஸ் ஒண்ணும் பெருசா அசர்ற மாரி தெரியலங்க சார். அவர் சொல்லியிருக்காரு.
ஈஸியாக அசர மாட்டார். அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், அசர மாட்டார்.
ஆ. ம்.
சரண்டர் ஆகல. Annamalai, Ravindran Duraisamy team, RD team, பிஎம்ஓவில் எங்களோட செல்வாக்கு, சில தலைவர்கள்ட்ட எங்களோட கான்டாக்டில் ஒரு தனி அணி அமைச்சு இவரை மூணாவது தள்ளிடுவோன்னு உள்ளே வந்துட்டார்.
ம். ம்.
அதான் நான் காலரை தூக்கி விட்டுட்டு சொன்னேன்.
ம்.
20% உள்ளே கொண்டு வந்தது நாங்கள் தமிழ் மண்ணில் பண்ண இருந்த அரசியலை முறியடிக்கிறதுக்கு வந்துட்டாப்புல.
ம்.
டெல்லி தலைமையும் பார்லிமெண்ட் போர்டும் பாஜக 8 விட 20 பெருசு, 20 உள்ள வந்து உழுது விளட்டு பார்த்துக்கோன்னு நினச்சிட்டாங்க.
ம்.
8 அண்ணாமலை சிஎம்ஆ சொல்லி 18 8 சொல்லி தேமுதிகவையும் மற்றவங்களையும் உள்ள எடுத்துட்டு 30% பலமுள்ள ஒரு அணியை அண்ணாமலை ஏற்கனவே நிரூபித்து காட்டினவர், 18% பலமுள்ள அணியை நிரூபித்து காட்டினவர் அமைச்சிட்டாருன்னா அது வந்து எடப்பாடியை மூணாவது இடத்துக்கு தள்ளிரும்.
ம்.
கலைஞர் மாதிரி 13 வருஷம் கழிச்சு சிஎம்ஆ வந்தாலும் ஆல்டர்னேட்டிவ் போல்ஸுங்கிறதுல உறுதியாக இருக்கணுங்கிறதுக்காக தனக்கு எதிராக அணி அமைக்கக்கூடிய சக்தி பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் மட்டுமே உண்டுங்கிற அடிப்படையில் பாஜகவுக்குள்ள வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதே வேளையில் பாஜகவுக்கும் 20 வருது, 20 பெரிய நம்பர், 8 சிறுசு தான் 20 விட 2.5 மடங்கு 20 பெருசு.
ம்.
ஸோ 20 எடுத்துக்கூடணும்னு அவங்களும் 20 எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
8 காட்டி 20 உள்ள கொண்டு வந்துட்டாரு. 8 காட்டி மோடிக்காக 20 கொண்டு வந்தது ரவீந்திரன் துரைசாமிக்கு சாதனை. இதை டாக்டர் தமிழிசை ஒத்துக்குவாங்க டெல்லியில. இதை அண்ணாமலை வெளிப்படையாகவே பெருந்தன்மையோட பெரிய மெக்னானிமிட்டியோட ரவீந்திரன் துரைசாமி 8 காட்டி அண்ணா எடப்பாடியை பதற வச்சு மூணாவது அடிச்சிருவோங்கிறத அண்ணாமலையை எடுத்துக்கிட்டு டெல்லிக்குள்ள டேட்டாஸை கொடுத்து கன்வின்ஸ் பண்ணும்போது தான் பதறிட்டு எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்திருக்கிறாரு. ஸோ அவர் அச்சப்பட்டு ஒன்றும் வரல, மூணாவது பேருங்கிற அரசியல் ரீதியாக தான் வந்திருக்கிறார்.
புரியுது.
ரெய்டுக்கு பயந்து வரல.
ம்.
அரசியல் களத்துக்குள்ள மூணாவது இடத்துக்கு ரவீந்திரன் துரைசாமிக்கு ஸ்ட்ராட்டஜி, நாடார் டீம் ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக கொண்டு போயிடுவானுங்க. அண்ணாமலையும் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு தக்கன கள்ள பற்றி அண்ணன் seeman பேசுகிறாரு, அண்ணன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு, அண்ணன் நிலைப்பாட்டில் உறுதியானவர்னு சீமானை பற்றி அண்ணாமலையும் போட ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ 30% பலம் கொண்ட ஒரு அணியை கட்டமைச்சிட்டாங்கன்னா நம்ம மூணாவது 80% இடத்துல போயிடுவோன்னு அவர் உள்ள வந்திருக்கிறார். இதுதான் 100க்கு 100 உண்மை. ஈடிக்கோ ரெய்டுக்கோ பயப்படக்கூடியவர் கிடையாது. பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், அரசியல் ரீதியான பலகீனமான பல இடங்களில் டெபாசிட் இழந்து போனவர், மீண்டும் ஈர்ப்பு சக்தியற்ற அவர் மூணாவது போய் அரசியல் அரங்கத்துக்குள்ள மாற்று சக்திங்கிறத இழந்துருவோன்னு உள்ள வந்திருக்கிறாரு. அண்ணாமலை பிளஸ் seeman காம்பினேஷன் அச்சத்தில் உள்ள வந்திருக்கிறாரு. அதை பிஎம்எம் மூலம் நாங்கள் நடத்தி காட்டிடுவோங்கிற பயத்தில் உள்ள வந்திருக்காரு.
ம்.
இதுதான் 100க்கு 100 உண்மை. நடந்த விஷயத்தை டேட்டாவோட நான் சொல்றேன்.
ம்.
ரங்கராஜ் பாண்டே இதை மறுக்க முடியாது, ஜேவிசி ஸ்ரீராம் மறுக்க முடியாது. ஜேவி ஸ்ரீராம் வேணா புலம்பலாம். ரவீந்திரன் துரைசாமியும் அண்ணாமலையும் சீமான சிஎம் சிஎம் சிஎம்னு சொன்னாங்கன்னு புலம்பி தவிக்கலாம்.
ம்.
8-18க்கு பயந்து எடப்பாடி உள்ள வந்தாருன்னு நான் ஆணித்தரமா சொல்றேன், கிளைம் பண்றேன் அதை.
சார், ஆனால் எடப்பாடி இவ்வளோ பெரிய சூழ்நிலை நடக்கும்போது சொல்றாரு, 2026 தேர்தலில் அதிமுக தலைமையில் தனிப்பெரும்பான்மையான ஒரு ஆட்சி நடக்கும்னு சொல்றாரு.
ஏங்க அவர் தானங்க பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணாரு.
ம்.
நவீன் பட்நாயக் மாதிரியும் ஜெகன் மாதிரியும் நிறைய எம்பி சீட்டு போயிட்டு ஜெயித்து நான் தான் பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணுவேன்னு தானங்க போன வருஷம் சொன்னார்.
ம்.
அதெல்லாம் அவருக்கு சாதாரணமாக சொல்லுவாருங்க. ஈரோடு கிழக்குன்னா திண்டுக்கல் மாதிரின்னு சொல்லுவாருங்க.
ம்.
ஆனால் சீமானை கண்டு பயந்து விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்தை விட்டு ஓடிட்டாருங்க. சீமானுக்குள்ள துணிச்சல் எடப்பாடி பழனிசாமி கிடையாதுன்னு வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள்லாம் வட தமிழகத்தில் பேசுறாங்க.
ம்.
சீமானுக்குள்ள துணிச்சல் எடப்பாடி பழனிசாமி கிடையாதுன்னு கொங்கு வேளாளர் இல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள்லாம் கொங்கு மண்டலத்தில் பேசுறாங்க. இந்த இடைத்தேர்தலில் நிற்கிறதுக்கு துணிச்சல் இல்லாதவர் என்ன டயலாக் வேணாலும் பேசுவாருங்க. பட் அவர் தான் ரெண்டாவது இடத்துல 20% இன்னைக்கு இருக்காருங்கிறது 100க்கு 100 உண்மை. ரெண்டாவது இடத்துல 20% இருக்கிறது அவர் தாங்கிறதும் 100க்கு 100 உண்மை.
சார், போன வாரம் கொள்கையில நெருக்கடி, இந்த வாரம் கூட்டணியில நெருக்கடி. என்ன சார் குழப்பமாவே போகுது கூட்டணி?
அப்படித்தான் சார் போகும். திமுக அணி இன்டாக்டா இருக்குது.
ம்.
seeman தனிச்சு போட்டிங்கள ரெண்டு இன்டாக்டா இருக்கிறாரு.
சரி.
சீமானை இனிமேலும் யாராவது 234 பண்ணி தெளிவுபடுத்தின பிறகு யாராவது சொன்னால் அவங்கள லீச்சஸ்ங்கிற வார்த்தையை எச்சித்தனமாக பேசுகிறாங்கிற வார்த்தையை சொல்லலாம்.
ம். ம்.
அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு. அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் இலவசம், இங்கேயும் இலவசம், அங்கேயும் டாஸ்மாக், இங்கேயும் டாஸ்மாக்னு கள்ளுக்காக நின்றுட்டார். விஸ்கி பிராண்டிக்கு எதிராக போயிட்டாரு.
ம்.
பாஜக மோடிக்கு செல்வாக்கு இருக்கு, அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்கு, சட்டமன்றத்தில் பாஜக ஒன்றும் இல்லைன்ட்டாரு.
ம்.
கொடநாடு கொலையை பற்றி ஏன் பேசலன்ட்டாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி ஏன் பேசலன்ட்டாரு. தமிழ் தடம் கபிரியலுக்கு பேட்டில் 214 இருக்க போகிறேன், பெரிய மாநாடு ஈஸியாக மகாபலிபுரத்தில் நடத்தி, மாமல்லபுரத்தில் நடத்தி அனௌன்ஸ் பண்ண போகிறேன், 204 கேண்டிடேட்.
சொன்னாரு.
இனிமேலும் கிளாரிட்டியோட இருக்க சீமானுக்கு எதிராக வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அவர் கூட்டணி போறாரு, அங்கே போறாருன்னு சொல்கிறவனெல்லாம் லீச்சஸ்ங்கிற வார்த்தையை தாராளமாக உபயோகிக்கலாம். அது யாராக இருந்தாலும் அவன் விருப்பத்துக்கு சொல்கிறவனையும் எழுதுறவனையும் லீச்சஸ்ன்னு தான் எழுதலாம்.
ம்.
அப்படி லீச்சஸ் வந்து பெரிய லெவல்லையும் இருக்காங்க லீச்சஸ். இந்த பெரிய லெவலில் இருக்க லீச்சஸுக்கு முகமுடியை தான் கிழிச்சு எறிவேன்.
ம்.
எச்சரிக்கை, யாரை எச்சரிக்கை பண்ணுறான்னு புரிஞ்சிக்கோ. பெரிய லெவலில் இருக்க லீச்சஸுக்கு முகமுடியை கிழிச்சு எறிவேன். seeman ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் உரிப்பேன், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு அடிச்சு போறாரு. பிஜேபி சட்டமன்ற தேர்தலில் இரலவன்ங்கிறாரு. மகாராஷ்டிராவில் ஒரு எம்எல்ஏக்கு 30 கோடி கொடுத்தாங்கன்னு 42 எம்எல்ஏ கொடுத்தாங்கன்னு அடித்து விளையாடி ஏபிசிடி எடுத்து தெளிவாக 200 நிற்கிறாரு. அவரை கூட்டணி அது இதுன்னு இன்னும் கிளாரிட்டியோட நிற்கிறவரை பற்றி பேசினான்னா கண்டிப்பாக அந்த வார்த்தை அவனுக்கு பொருந்தும்.
2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை எதிர்த்து இந்தியான்னு ஒரு பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்ணாங்க. ஃபார்ம் பண்ணி அந்த கூட்டணிக்குள்ள பெரிய குழப்பங்கள் தேர்தல் முடியும் வரைக்கும் போயிடுச்சு. அதே போல ஒரு குழப்பம் அதிமுக பாஜக கூட்டணியிலும் போறதுனால 2024 தேர்தலில் படுதோல்வி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதிமுக பாஜக கூட்டணியில் சீட் பங்கீடுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
பலத்தின் அடிப்படையில் பாஜகவுக்கு பங்கீடு கிடைக்கணும்னு இருக்கிறோம்.
ம்.
இந்துத்துவ மையமாக வச்சு அந்த கூட்டணி நகரும்னு நினைக்கிறோம். ஸோ நாம் வலைக்கு முன்ன கல்லை தூக்கி வீச விரும்பல.
ம். ம்.
அண்ணாமலை உழைப்பில் கிடைச்ச 11.4% உரிய இடத்தை ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாருன்னு நம்புகிறோம்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
கூட்டணி பற்றி கவலைப்படாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், புதிய புதிய கட்சிகள்லாம் உள்ள வரப்போகுதுன்னு இபிஎஸ் சொல்றாரு. பாமகவும் நாங்கள் உள்ள கூட்டுறதுக்கான முயற்சிகள் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல பேசுனதா தகவல்லாம் சொல்றாங்க.
2024 என்ன சொன்னார் ஐயா எடப்பாடி பழனிசாமி?
ம்.
நான் என்ன சொன்னேன்? நடந்த விஷயங்க, 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட எடப்பாடி கூட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சொன்னானா என் தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர்? சொன்னானா என் தம்பி என்னோட அதிகரிச்சு கொண்ட என் தம்பி ரங்கராஜ் பாண்டே சொன்னானா இல்லையா? இன்னும் நிறைய பேர் பேரெல்லாம் சொல்லலாம். எல்லாம் தம்பி மாதிரி தான், சகோதரர்கள் தான்.
ம்.
உங்களுக்கு நான் பேரை சொல்கிறது உங்களுக்கு பப்ளிசிட்டி தான். அவங்க மேலே வன்மமோ எதுவோ எனக்கு கிடையாது.
ம்.
என் கருத்து உண்மையாச்சு, நான் சொன்ன சரியாச்சுங்கிறத சூப்பர் ஸ்டார் என் தம்பி பேரையும் இன்னொரு என் பாசத்துக்குரிய கருத்தியல்ல என் மாதிரி மோடி மீது பற்று கொண்ட தம்பி ரங்கராஜ் பாண்டியன் பேரையும் நான் சொல்கிறேன். 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட எடப்பாடி பழனிசாமி அவர் கூட்டணி வந்தாங்களா? யார் சொன்னது யார் நடந்தது?
ம்.
நான் சொன்னது நடந்தது. நான் சொன்னது நடந்தது. சூப்பர் ஸ்டார் சொன்னது நடந்ததா?
ம்.
திருமாவளவன் வந்துட மாட்டாரான்னு துடி துடிச்ச ரங்கராஜ் பாண்டே சொன்னது நடந்ததா?
ம்.
இப்பவும் எடப்பாடி பழனிசாமி அவர் மூணாவது இடம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக 11.4% பாஜக கிட்ட வந்திருக்கிறாரு.
ம்.
அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஈர்ப்பு சக்தி கிடையாது. அவர் நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது. யாருங்க வருவா?
ம்.
அது உடனே ஒரு ஈர்ப்பு இல்லாதவர்கிட்ட வந்து யாருங்க விழுவா?
ம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 36% அதிமுக ஓட்டு. மனச்சாட்சி உள்ளவங்க சொல்லணும், என்ன சொன்னீங்க? பாமக நிற்கிறதே நாளைக்கு கூட்டணிக்கு அதிமுக விலகி பாமக வச்சு ஃபைட் கொடுக்க போறீங்கன்னு. 36% வாக்குல 1/3 12% வாக்கு தான் பாமகவுக்கு வந்தது. naam tamilar seeman போராட்டத்தை ஆதரிச்சாரு. ராவணனும் இடும்பாவணனும் கார்த்திக்கும் பேர் 1% ஓட்டு தான் நாம் தமிழர் சீமானுக்கு வந்தது. 23% ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போச்சு. இடைத்தேர்தலும் 10% போனால் அது இடைத்தேர்தல். மீதி 13% எப்படி போச்சு? அடா 13% போச்சு இடைத்தேர்தல் வச்சுக்கோ. 10% கூடுதலாக எப்படி போச்சு?
ம்.
எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை.
ரங்கராஜ் பாண்டே நேருக்கு நேர் வாதிக்கலாமா? எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு. ஏன் ரங்கராஜ் பாண்டே எடுத்து சொல்றேன்னா, கற்பனையா போலியா பொய்யான அணிகளை வச்சு அணிகளை உருவாக்கி மக்கள்கிட்ட மோசடித்தனமான கருத்து கணிப்புகளை மக்கள் மனசுல ரங்கராஜ் பாண்டே திணிக்கும் போது இதை நாம சொல்லாம இருக்க முடியாது.
ம்.
நாம அந்த மண்ணில் இருக்கோம், உண்மையும் நேர்மையும் பேசுறோம். அதே வேளையில நாளைக்கு என்ன நடக்கும்னு நீ சொல்லு, அது உன் விருப்பம்.
ம்.
நடந்த விஷயத்துல மறுத்து பேசுறது அறிவு நாணயமற்ற செயல். அதைத்தான் நாங்க வாரேன். 2024 கடைசியா வேற வழி இல்லாம 21ல கலத்தி விட்ட தேமுதிகவுக்கு 5 MP சீட்டு கொடுத்தாரு. அது லாபம் தான் அவருக்கு. 4-5% வாக்கு அதில் கிடைச்சிட்டுன்னு தான் எங்க டேட்டாவும் அந்த இதுவும் தூத்துக்குடி, விருதுநகர், விழுப்புரம், சிதம்பரம் எல்லா இதுவும் ஒரு பூத் வைஸ் அனலிஸ்ல 2.6ங்கிறது டேட்டா.
ம். புரியுது. ம்.
அதையும் தாண்டி கிடைச்சதுங்கிறது ஒரு அரசியல் விமர்சகர்கள், ஆய்வாளர்கள் அதை சொல்றாங்க. பட் 1% பலம் கொண்ட நிரூபித்த கட்சி கூட அவர் கூட அன்னை கூட்டணி வரல.
புரியுது. ம்.
இன்னைக்கும் இவர் கூட்டணி அமைக்கிறதுக்கு பெரும்பாடுபடுவார்.
ம்.
ஏன் ஸ்டாலின் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரா? என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின்?
புதிய புதிய கட்சிகள்லாம் வரும் சூழல் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
மனச்சாட்சியோட சொல்லுங்க தம்பி, ஸ்டாலின் கூட கூடுதலாக கூட்டணி கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஒருத்தன் தானே தம்பி சொன்னேன்.
ம். சொன்னீங்க சார்.
அப்ப நான் சொன்னது சரின்னு இப்போ அத்தனை பேரும் சொல்லணுமா இல்லையா?
ம்.
அப்படி சொல்லும்போது என்ன, எள்ளி நகையாடியவன், ஏகடியம் பேசினவன், நக்கல் செய்தவன், நையாண்டி பண்ணவன் எல்லாரும் ரவீந்திரன் you are கிரேட்னு சசிகலா விஷயத்துல நண்பர் சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரி சொல்லணுமா இல்லையா? நான் ஏதோ சுய தம்பட்டம் அடிக்கிறேன், சுய பெருமை பேசுறேன்லாம் பலரும் விமர்சனம் பண்றாங்க.
ம்.
இல்லை, நான் சொன்னது தப்பா போனா அது தப்பா போச்சுன்னு ஒத்துவிடக்கூடியவனா.
ம்.
எடப்பாடியை 15% நிறுத்துவோன்னு 24 சொன்னவன் அது 10.5ம் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் அவரை 19.4 கொண்டு போயிட்டுங்கிறத நான் வெளிப்படையாக ஒத்துக்கிறேன்.
ம்.
நான் நடந்து சொன்னது 100க்கு 90% நடந்திருக்குது. பட் இப்போ நடந்ததை ஆணித்தரமாக ஏன் கிளைம் பண்றேன்னா, என்ன தவிர ஒரு நபர் திமுக கூட்டணியில் புதிய கட்சிகள் வரும்னு சொல்லலை. மன்னிக்கவும், மதிமாறன்னு ஒரு திராவிட கழக பெரியாரிஸ்ட் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சன்னில் சொன்னார், வரும்னு சொல்லலை.
ம்.
ஸ்டாலின் நினைச்சா எல்லாரும் ரெடியா இருக்காங்கன்னு பாஜக உட்பட அவர் அதை சொன்னார்.
ம்.
இப்போ வர்றதுக்கு வாய்ப்புள்ள கட்சிகள் நான் சொல்றேன்.
ம்.
தேமுதிக ஆதாரம் 1, பிரேமலதா அம்மையார் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அது அவங்க பேச்சில் பேட்டியில் எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும்.
ஆமா. ம்.
ஜனவரி 9க்கு மேலே மாநாட்டில் முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்.
அடுத்தால அவங்க எடப்பாடி ஏமாத்தினதையும் வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டாங்க.
ஆமா.
அதிலே அவங்க வாக்காளரெல்லாம் எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர்னு வெறியா இருக்காங்க.
ம்.
சாத்தூர்லேருந்து பிரபாகரன் ஒரு தம்பியெல்லாம் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லுவான். முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த கேப்டன் விஜயகாந்த் ஆதரவாளர் மற்ற தெலுங்கு தாய்மொழி மக்கள்லாம் எவ்வளவு வேகமாக இருக்காங்கிறத தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருப்பான்.
ம். ம்.
அடுத்து எல்கே சுதீஷ் இந்தியா கூட்டணி, ராகுல் காந்தி அந்த மூவ், என்டிஏ பலப்படுத்தணுங்கிற மூவ், அதில் ஒரு விழாவில் எல்கே சுதீஷ் வந்து 9 சீட்டு 2009 தர இருந்தாங்கங்கிற அந்த தகவலையும் அந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி அவரும் பேசிட்டாரு.
ம். ம்.
தம்பின்னு கூப்பிடலாமான்னு கேட்டு ஆமா சொல்ல தம்பி எல்கே சுதீஷ்ன்னு டிஆர் பாலு பேசுறாரு.
ம்.
விஜய பிரபாகரன் எங்கள் தாய் தந்தையருக்கு திருமணத்தை நடத்தி வச்சதே முத்தமிழறிஞர் கலைஞர் தாங்கிறத அவன் கேப்டன் விஜயகாந்துக்கும் மதிப்புக்குரிய பிரேமலதா அம்மையார் திருமணத்தையும் நடத்தி வச்சது முத்தமிழறிஞர் கலைஞருங்கிறத தம்பி விஜய பிரபாகரன் பேசுறாப்புல.
ம்.
ஸோ அவங்க திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. காரணம், ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். எடப்பாடி கூட சேர்ந்து எப்படி தேமுதிக வெற்றி பெற முடியும்?
ம்.
எப்படி வெற்றி பெற முடியும்? CV சண்முகமும் KP முனுசாமியும் தேமுதிகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் 2021 இருந்தாங்க.
புரியுது. ம்.
எவ்வளவுக்குள்ள ஒரு ஜாதிய வன்மத்தோடு செயல்பட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தால் KP Munusamy இந்த மாதிரி செயல்பட்டிருக்க முடியுமா?
ம்.
மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க ஐயா. அப்போ ஜெயலலிதா அம்மையார் இல்லாதனால தான் நீங்கள் எடப்பாடி கிட்ட வச்சுக்கிட்டு நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமான்னு நியாயமான ஒரு கேள்வியை கேட்ட ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் நீங்கள் டீஸ் பண்ணீங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கன்னா இப்படி செயல்பட்டிருக்க முடியுமா?
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியால் தேமுதிகவுக்கு வந்து எம்பியை வெற்றி பெற்று கொடுக்க முடிஞ்சுதா?
ம்.
சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் ரெட்டையில 35% தாண்டுது. ஏன் கடலூரில் தேமுதிக அந்த 35% தொட முடியல?
ம்.
எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. அப்போ அவங்க திமுகவை நோக்கி நகர்றாங்க, தப்பு இல்லையே.
ம்.
பட் ஏடிஎம்கே ஆப்ஷனையும் முழுக்க க்ளோஸ் பண்ணலை.
ம்.
இதுதான் உண்மை.
புரியுது.
உடனே தேமுதிகவுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு அதிமுக ஆதரவாளர்கள்லாம் ஊடகத்தில் பேசுனா ஸ்டாலின் அது புரியாதவரா?
ம்.
24ல தேமுதிக என்ன புள்ளி விவரமா பிஞ்சர் ஸ்ட்ரிப்ல ஸ்டாலினுக்கு தெரியும்.
ம்.
தூத்துக்குடியில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, விருதுநகர் மாவட்டத்தில் தேமுதிகவின் முக்கியத்துவம் என்ன, சிதம்பரம் விழுப்புரத்தில் பறையர் சமூக வாக்கு 2021 ஸ்டாலினுக்கு விழுந்தது, 24 விழாம போனதுக்கு தேமுதிக காரணம், பிறமொழியாளர்கள் விழாம போனது தேமுதிக காரணங்கிறதெல்லாம் ஸ்டாலினுக்கு ஆதாரபூர்வமாக தெரியும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி தம்பி.